சில மாதங்களுக்கு முன் தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக பேசின சீமானுக்கு எதிராக பெரியார் திராவிட கழகம் அதுக்கப்புறம் மே பதினேழு இயக்கத்தினும் சீமானோட வீட்டை முற்றுகையிட போயிருக்காங்க. ஸோ சீமான் வந்து பெரியாரை வந்து தவறாக பேசுகிறார், இனிமேல் அவருக்கு கெட்ட காலம்னு பெரியார் கழகத்துடைய கோவை ராமகிருஷ்ணன் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ பெரியார் பற்றி ஒரு தவறான பேச்சு வந்து இவர் பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ் அமைப்புகளுக்கு மறைமுகமாக ஆதரவு தர்றாருன்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் கருத்தாக இருக்குது. ஸோ இவருடைய கருத்தை வந்து பாஜகவும் ஆதரவு கொடுக்குது. பாஜக மட்டும்தான் இவர் கருத்தை ஆதரவு கொடுக்க தவிர மற்ற எந்த கட்சியும் இவர் கருத்தை வந்து ஆதரவு கொடுக்கல. ஸோ இவர் இதில் வந்து நல்லா தெரியும், இவர் பாஜகவால் இயக்கப்படக்கூடியதான் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் கருத்தாக இருக்குது. ஸோ இனி வரக்கூடிய காலத்தில் சீமானுடைய ஓட்டு வங்கி சரியுமா சரியாதா? சீமானை பற்றி இந்த கருத்தை வந்து நடிகரும் தவெக தலைவர் விஜய் வந்து எந்த விதமான கருத்தும் சொல்லாமல் இருக்காரு. ஸோ அவர் கருத்து சொல்வார்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற்ற முத்து பசங்க முத்து பிரகாஷ். பாய் பாய்.